ஹோம் டீம் பட்னா பைரேட்ஸ் எதிரில் புனேரி பல்டன். கிட்டத்தட்ட ஒரு ஷார்ட்லூ டார்பின்னு சொல்லுவோமா? பழைய டீமுக்கு எதிராக மீண்டும் களமிறங்கிறதுக்கு ஷார்ட்லூ ரெடியா இருப்பாரு. முதல் ரெய்டுக்காக புனேரி பல்டன்ல இருந்து எதிர்பார்த்த மாதிரியே அவங்களோட கேப்டன் அஸ்லாம் இனாம்தார் உள்ள வந்திருக்காரு. கமெண்ட்ரி பாக்ஸ்ல கௌதம் மற்றும் விஷ்ணு ஹரிஹரன்.
வணக்கம் கௌதம். கோவை பிரதர்ஸோட ஆட்டம் இது. ஆனா இங்க பல பிரதர்ஸ் களம் இறங்கி கெத்த காட்ட தயாரா இருக்காங்க. இதுல பூனேரி பல்டன் பொறுத்தளவு இந்த சீசன் முழுவதும் அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த ஆட்டம் ஜெயிச்சாங்கன்னா திரும்ப அந்த நம்பர் 1 பிளேஸுக்கு போகலாம். தற்போது இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
Bonus point Puneri Paltan.
காரணம் Jaipur Pink Panthers defending champions முதல் இடத்தை எடுத்தாச்சு. இங்க போனஸ போட்டு அக்கவுண்ட் ஓபன் பண்ணியிருக்கார் அஸ்லம் இனாம்தார்.
அதாவதுங்க, ஒரு ரெய்டு 30 செகண்ட் அப்படின்னா 20 செகண்ட் பேசாம தான் இருந்தார். கடைசி 5 செகண்ட் நடந்துகிட்டு இருந்தாரு. எப்படி இந்த போனஸ கண்ணிமைக்கும் நேரத்துல ஒரே அட்டம்ப்ட்ல தூக்குனார் அப்படின்றது கவனிக்க வேண்டிய ஒண்ணு. சச்சினுக்கும் அந்த முயற்சி இருக்கு. ஆஹா, முயற்சி மட்டும் இல்ல, டச்சும் இருக்கு. சங்கேத் சாவந்த் சிக்கி இருக்காரு.
Raider safe. 1 point Patna Pirates.
ஆரம்பத்திலேயே touch point Sanket Sawant cover defender பெஞ்சுக்கு அனுப்பி இருக்காரு சச்சின்.
Jersey number 10 out.
முதல் ஆட்டம் ஒரு வேகத்தில் ஆரம்பிச்சது, அதே வேகம் டபுள் மடங்கு அதிகரிச்சு பாருங்க. அந்த இடத்துல போற மாதிரி போய் டக்குன்னு நின்று ஒரு ரிவர்ஸ் கிக்கில் அந்த பாயிண்ட் எடுத்திருக்காரு.
அவேர்னஸ்ங்க, யார் எங்க இருக்கா, நாம எங்க இருக்கோம், ஏரியா எங்க இருக்கு, எங்க பாயணும் எங்க பாய வேண்டாம் தெரிஞ்சு ஆடி இருந்தாரு. கிட்டத்தட்ட அவரோட ஆட்டத்தை மிமிக் பண்ற மாதிரி தான் மோஹித் கோயத்தும் ஓ செம விடமாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. கிருஷ்ணன் துல் கிட்ட இருந்து ஒரு சான்ஸ் எடுத்து பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையான முயற்சி, அதுல மோஹித் கோயத் மாட்டியிருக்கார்.
Raider out. 1 point Patna Pirates. Jersey number 88 out.
Right கார்னர்ல முக்கியமான வீரர் கிருஷ்ணன் துல் அந்த ஜம்ப கரெக்டா கணித்து Mohit கோயத்தை உட்கார வச்சிருக்காங்க.
Raid.
சப்போர்ட்டும் சரியாக வந்தது. சோ இந்த ஹோம் லெக்கோட துவக்கம் கொடுத்த கான்பிடன்ஸ் அது இன்னைக்கு தக்க வச்சிருக்காங்க. பாயிண்ட் இன்னைக்கு எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறது பட்னா பைரேட்ஸ்.
இந்த ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஒரு லக்கி பாயிண்ட்னு சொல்லுவேன் விஷ்ணு. ஏன்னா கிருஷ்ணன் துல் வந்து அந்த ஒரு டேக்கில போடும்போது நிச்சயமா அவர் வந்து கவனிக்கல. இங்க பாருங்க, உள்ள போனது மஞ்சித். முன்னாடி ரெண்டு பேர்த்த நீங்க உட்கார வச்சீங்களா, நாங்க வர இருன்னு சொல்லிட்டு Puneri பல்டனோட டிஃபென்ஸ் அவரை வெளில உட்கார வைக்குது.
Raider out. 1 point Puneri Paltan.
புனேரி பல்டன்லாம் பயங்கர ஐயோ அந்த டீம் அவ்வளோலாம் நீங்க சீனே கொடுக்க கூடாது அவங்களுக்கு, நம்மளால முடியும்னு நினைச்சீங்கன்னா வெயிட்டா இருக்கும். பயம் அந்த மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கு.
ஆல்சோ திறமை கௌதம், நீங்க புனேரி பல்டனோட team எடுத்தீங்கன்னா கான்பிடென்டா வேக வேகமா பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் அவங்க ஒவ்வொரு ஆட்டத்திலையும் காட்டுறாங்க.
Raider safe. 1 point Puneri Paltan. Number 16 out. Substitution Patna Pirates.
அதுதான் இந்த ஒரு ஆட்டத்திலையும் பாருங்களேன்.
Number 2 out, 10 in.
ஆச்சரியமா இருக்கு. 6 இல்ல 7 இருக்கும்போது மஞ்சித்தால நிறைய முறை பாயிண்ட்ஸ் இருக்க முடியும். ஆனா இங்க அவரால் ஏற முடியல. அந்த பக்கம் அவரோட காலும் கையும் நிறைய மாட்டேங்குது. சிம்பிளா அவரை மடக்கி காட்டியிருக்காங்க இந்த இடத்துல. ரொம்ப சுலபமா அந்த ஒரு UltraTech all அவுட்ட Puneri Paltan இங்க Patna pirates மேல காட்டியிருக்காங்க.
Bonus point Patna Pirates. All out. 1 plus 2, 3 points. Puneri Paltan. All out Patna Pirates.
அண்ட் இந்த ரெண்டு அணிகளும் இதுக்கு முன்னாடி மோதும் போது 18 புள்ளிகள் வித்தியாசத்தில் அந்த ஆட்டம் ஜெயிச்சது புனேரி பல்டன். அதை மறந்துடணும். அதை பட்னா பைரேட்ஸ் கம்ப்ளீட்டா மறந்துடணும். இந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும், கான்பிடென்டான டேக்கிள்ஸ் நிகழ்த்தணும். மயூர் கதம் இந்த ஆட்டத்துல முதல் பாயிண்ட் எடுத்திருக்கார்.
அதுதான் தேவை. மயூர் கடமோட வெயிட்டான கேம் தான் நேத்து அவங்களுக்கு வெற்றி எடுத்து கொடுத்துச்சு.
அதனாலதான் இன்னைக்கு நம்ம கோவை கோ பிரதரான கௌதமும் ஹேர் ஸ்டைல்லாம் மாத்திட்டு வந்தாரு. இங்க பாருங்க, தட்டி விட்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு சச்சின். சோ தொடர்ந்து ஒரு சில ரெய்ட்ஸா டிஃபெண்டர்ஸோட தவறுகள் நம்ம பாக்குறோம். இந்த வாட்டி மறுபடியும் மூணாவது முறைங்க, இந்த ஆட்டத்துல மூணாவது முறை அவுட் ஆகிட்டு பெஞ்சுக்கு போறார் அபினேஷ் நடராஜன்.
எதிர்பார்த்த மாதிரி அவருக்கு அந்த டேஷும் அமையல. சச்சின் அவ்வளவு வேகம் கொடுக்கல. தமிழ் தலைவாசுக்கு அது சாதகமா இருக்காதுங்கிறதுனால இன்னைக்கு தபங் டெல்லி பக்கம் தான் மனசு சொல்லுது. மீண்டும் பர்தீப் நர்வால வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு உட்கார வைங்க பெஞ்சில். அந்த ஏரியா டிஃபென்ஸ் எல்லாம் கொஞ்சம் கதற விடுங்கன்னு தான் சொல்லுவேன் நான் அஷு மாலிக் கிட்ட.
கௌதம், என்கிட்ட கேட்டீங்கன்னா இந்த யூபி யோதாஸோட வெற்றி அல்லது தோல்வி பெருசா ஒரு பாதகம் இருக்காது. ஏன்னா 3 வெற்றியில தான் இருக்காங்க இப்போதைக்கு யூபி யோதாஸ். இன்னைக்கு ஜெயிச்சாலும் இந்த 4 வெற்றியா மாறும். பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அங்க உருவாகாது. வேற தமிழ் தலைவாஸ் யோசிக்க வேண்டியது அவங்களோட ஆட்டத்தை பத்தி மட்டுமே. தொடர்ந்து ஆட்டங்கள் ஜெயிச்சா வேற எதுவுமே யோசிக்க வேணாம்.
அவங்க யோசிக்க வேணாம், நாம யோசிப்போம். நாம தான் இருக்கோம்ல, அதுக்குதான். மக்களே வந்துருச்சுல 2 or die. மீண்டும் மோகித் உள்ள வந்துட்டாரு. இப்ப போனஸ் இல்ல, டச் பாயிண்ட் எடுத்தே தீரணும். சான்ஸ் இல்லமா, நீ உள்ள வந்து என்னதான் ஆட்டம் காட்டினாலும் எங்களுக்கு நீ எறாதான் அப்படின்றாங்க பட்னா பைரேட்ஸ். இதுதான் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. ஏன்னா புனேரி பல்டன்ல மொத்தமா கொண்டு போய் அந்த கேமை கொடுத்துடல.
செமங்க, செம டைமிங், அதுதான் ரொம்ப முக்கியம். அதை கரெக்டா உள்ள கொண்டு வந்து டேக்கிள்ல பாயிண்ட் எடுத்து ஒரு நம்பிக்கை கொண்டு வந்திருக்காங்க பட்னா பைரேட்ஸ். என்னதான் பின்தங்கி இருந்தாலும் ஹோம் லெக்ல ஹோம் சப்போர்ட்டுக்கு முன்னாடி நல்ல ஆட்டத்தை கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கை டுவர்ட்ஸ் the end எடுத்தாச்சு. ஆனா லீட்ல இருக்கிறது நோ சர்ப்ரைசஸ் தேர். இரண்டாவது இடத்துல பாயிண்ட்ஸ் டேபிள்ல இருக்கிற அணியான பூனேரி பல்டன் அணி தான். அந்த இடத்துல ரேடிங்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்கும் பொழுது டிஃபென்ஸ்ல தேவையான அளவுக்கு ஒரு சப்போர்ட்டை பட்னாவோட டிஃபென்ஸ் கொடுக்கல. ஸோ இந்த செகண்ட் ஹாஃப் கோட்டை அழிச்சு நீங்க முதல்ல இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா இந்த செகண்ட் ஹாஃப்ல என்ன நடக்க போகுது? 5 புள்ளிகள் வித்தியாசத்துல பின்தங்கி இருக்கிற பட்னா அணி பலமா திரும்ப ஆட்டத்துக்குள்ள வருவாங்களா? Star Sports Tamil கமெண்ட்ரி பாக்ஸ்ல கௌதம் சன் ஆஃப் தாமணியுடன் நான் விஷ்ணு ஹரிஹரன். வணக்கம்.
வணக்கம் விஷ்ணு. சச்சின் 2 முறை போனஸ்க்கு முயற்சி பண்ணியிருக்காரு. 2 முறையுமா நீங்க இல்லைன்றீங்க அப்படின்னு கொஞ்சம் அதிர்ச்சியா பார்த்துட்டு போறாரு. ஏன்னா ஒரு தரம் மோஹித் கோயத் ஏரியா இல்லாம சென்டர்ல போய் அபினேஷோட கால்கள் பக்கத்துல ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஒர்க் அவுட் ஆகல.
அஸ்லாம் இனாம்தார் 6 பேர், அவருக்கும் போனஸ் இருக்கு. ஆல்ரெடி 3 போனஸ் எடுத்திருக்காரு. எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எடுத்துக்கோ, இதுதான் அவரோட ட்ரையா இருக்கும் நிச்சயமா. இவரை டேக்கிள் பண்றதுக்கு முயற்சி பண்ண இது வரைக்கும் பண்ணவும் வேணான்ற மாதிரி தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு தரம் கூட டேக்கிள் ஆகல. சான்ஸ் இருக்கா? சொல்லும் போது வந்துருச்சுங்க அந்த டேக்கிள். இதுதாங்க தேவை இந்த ஆட்டத்துல. புனேரி பல்டன் கேமுக்குள்ள வரணும் அப்படின்னா இது மிக மிக முக்கியமான ஒண்ணு நடந்திருக்கு.
Ankle hold, perfect execution right கார்னர்ல கிருஷன் துல் முதல் முறையாக பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காங்க பட்னாவோட டிஃபென்ஸ் அஸ்லம் இனாம்தார. ஸோ இங்க தான் அந்த முயற்சியை போடணும், கம்பைண்டா விளையாடணும், டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும்ன்ற கட்டாயம். சச்சின் வந்திருக்கார் உள்ள, அலசி பார்த்து குதிச்சு என்ன ஸ்கில்லுங்க அது. 2 பாயிண்ட் எடுத்திருக்காரா? போற போக்குல ஷார்ட்ல மேலேயும் ஒரு கிக் இருந்தது, அதுக்கு முன்னாடியும் ஒரு டச் இருந்தது. எஸ், டூ ஆர் டைய தனக்கு சாதகமா பயன்படுத்தி 2 புள்ளிகள் எடுத்திருக்கார் do or die king Sachin.
நிச்சயமாங்க இந்த ஏரியால நான் தான் சுரான்றதை காமிச்சுக்கிட்டே இருக்கார் திரும்ப திரும்ப. கௌரவ கத்திரி வந்தார், அங்க ஒர்க் அவுட் ஆகல. ஷார்ட்லு மேல ஒரு சான்ஸ், அதையும் மிஸ் பண்ணல. 2 பேர்த்தையும் தூக்கிக்கிட்டு ப்ரெஷர் என்னவோ ரேடர் மேலதான். ஆனா ப்ரெஷர் குக்கருக்குள்ள வச்ச மாதிரி நான் சும்மா வெள்ள வெள்ளன்னு வெளில வருவேன்னு பாயிண்டோட வந்திருக்கார். ஐயையோ, அதை முடிக்கிறதுக்குள்ள இந்த பக்கம் அங்கிதுல் மாட்டிருக்காரு.
ரைட் கார்னர்ல கிருஷன் துல் அந்த இடத்துல உள்ள வந்து வேகமான அந்த ஒரு டச் பாயிண்ட்.
மீண்டும் பார்ப்போமே, அபினேஷ் நடராஜன் வெர்சஸ் சச்சின். மனசு சொல்லுது 2 பாயிண்ட் அபினேஷுக்கு அப்படின்னு. நடக்குமா? 9.5 நிமிஷம் இந்த ஒரு ஹாஃப்ல பாக்கி இருக்கும்போது சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன். இங்க 2 பாயிண்ட் கிடைக்கும். ஆனால் எப்பா தம்பி நான் 3 பேர்த்தையும் தூக்கிட்டேன்றாரா? அடேங்கப்பா, 5 பாயிண்ட் ரைடு மாதிரி இருக்குங்க. ஆல் அவுட் நிகழ்த்திருக்காங்க இந்த இடத்துல. ஒரு பையன் தலையிலே கை வச்சுட்டா, தம்பி உன் டீமுக்கு தான் பாயிண்ட் வருது, நீ ஏன்டா ஃபீல் பண்ற? ஆகா வெயிட்டுங்க. சச்சின் வந்து சாதாரண ஆள்லாம் கிடையாது. நம்ம சுரான்னு சொன்னோம், அவர் திமிங்கலோன்னு காட்டுறார்.
5 பாயிண்ட். அதுக்கு காரணம் 3 டச் பாயிண்ட். ஆல் அவுட்டுக்கு கிடைக்கிற 2 புள்ளிகள் எல்லாமே பட்னாவுக்கு வந்து சேரும். அதுக்கு காரணம் இவர். கொஞ்ச நேரம் முன்னாடி தான் அஷு மலிக் அந்த 5 பாயிண்ட் எடுத்த விஷுவல் நம்ம பார்த்தோம் யூபி யோதாஸுக்கு எதிராக. அதுக்கு அடுத்தபடியாக உள்ள வந்த சச்சின் கெத்த காட்டியிருக்கார். 3 பேரையும் உடைச்சு அந்த பாயிண்ட எடுத்துட்டு போறார். Look at that momentum. இப்ப கம்ப்ளீட்டா பட்னா பைரேட்ஸ் பக்கம். ஏன்னா ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல லீட் எடுத்தாச்சு. அதாவது போனஸ் எடுத்துக்கோங்க, நீங்க கொத்தா போய் பாயிண்ட்ஸ் விடாதீங்க நிச்சயமா சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த இடத்துல செயின் சக்சஸ் கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு புனேரி பல்டன் வீரர்களும் பெஞ்சுக்கு போகிற காட்சி பார்க்கிறோம். அதுக்கு காரணம் பட்னாவோட அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ், ரேடிலையும் சரி டிஃபென்ஸ்லயும் சரி.
சான்ஸ் போட்டு ஒரு டுப்கியை பார்த்து வெளில வந்துடலாம், ஒன்னும் பிரச்சனை இருக்காதுன்னு பங்கஜ் மோஹித்தே நம்பினார். ஆனால் பட்னாவோட டிஃபென்ஸ் சாலிடான கேம். ஆரம்பத்துல இருந்து பாக்குறோம். உள்ளுக்குள்ள 5 பேர், டச் கிடைச்சே ஆகணும், போனஸ் இல்ல. இது டூ ஆர் டை வேற. பாயிண்ட் எடுத்தா மட்டுமே டீமையும் அவரையும் காப்பாத்திக்க முடியும். இல்லைன்னா பெஞ்ச் தான் காத்துட்டு இருக்க போது அவருக்கு. அவ்வளவுதான், பேக் பண்ணியாச்சு.
இப்படி ஒரு சுத்து அப்படி ஒரு சுத்து பாக்கெட்ல போட்டாங்க.
Raider out. 1 point Puneri Paltan.
ஏன் பூனே ஒரு டாப் டீம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் பாயிண்ட் இழந்தாலும் அந்த நம்பிக்கை இழக்காமல் ஆடுறது தான் அவங்களோட மிகப்பெரிய விஷயம். இப்போ 4 பாயிண்ட் வித்தியாசத்துல பின்தங்கி இருந்தாங்க. ஒரு ஷார்ட்ல முதல் ரேடுக்கு வந்து டக்குன்னு ஒரு பாயிண்ட் எடுத்தார். அண்ட் அதுக்கப்புறம் தொடர்ந்து மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு இதோ தயாரா இருக்காங்க. இதுதான் பூனேரி பல்டன்.
Jersey number 13 out.
ஆட்டத்துல முதல் முறையாக Mayur Kadam out ஆகி பெஞ்சுக்கு போற காட்சியை நம்ம இங்க பாக்குறோம்.
Raider safe. 1 point Puneri Paltan.
சாமா பர்ஃபார்மன்ஸுங்க இது.
ஐஃபைலாம் எடுத்ததுக்கு அப்புறமும் அவரை வந்து நல்ல வேலை இன்னொருத்தங்க வரலையே.
Patna Pirates.
ஒரு ரைடோட ஒரு பாயிண்டோட கோப்படுறாங்க இந்த இடத்துல. மஞ்சித்துக்கு தெரியும் நம்ம ஒரு பாயிண்ட் லீட்ல இருக்கோம், இந்த ஒரு 30 செகண்ட் நம்ம சாப்பிடுவோம், பிரச்சனை இல்லை, டூ ஆர் டை கடைசியில பாத்துக்குவோம் அப்படின்றாங்க. ஒருவேளை டைல நிக்குமோ?
வாய்ப்பு இருக்கு டெஃபினட்டா. ஆனா அதுக்கு பூனேரி பல்டன் இன்னொரு பாயிண்ட் எடுக்கணுமே.
ஷாட்லு தான் வராரு, நாலே பேரு. அப்பா முதல் முறையா ஷாட்லுவை டாக்கிள் பண்றது, அதுவும் பட்னா பைரேட்ஸ் டாக்கிள் பண்றத பாத்துட்டோம் மக்களே, பாத்துட்டோமா?
Raider out. 1 point.
இந்த சீசன்ல ஒரு ரெய்டராக ஷார்ட் அவுட் ஆகுறது இப்பதான். உள்ள வந்தாரு வேகமா, அதே வேகத்துல திரும்ப வர ட்ரை பண்ணாரு. பட் அதுக்கு தயாரா இருந்தார் அங்கித். அவருக்கு தெரியும் கொஞ்சம் டீப்பா வந்து பாயிண்ட்டுக்கு தான் ட்ரை பண்ண போறாருன்னு காத்துக்கிட்டு இருந்தார். அந்த செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரம் இல்ல.
ஜெயிச்சிருவோம், அதுதானே வேணும். உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு அப்படின்ற மாதிரி ஷாட்ல உள்ள வந்தாப்ல, நீ ஷாட்லு தான் தளபதி தான் உக்காரு அப்படின்ட்டாங்க பட்னா பைரேட்ஸ். அதன் காரணமாக 2 பாயிண்ட் லீட்ல இருக்காங்க. 30 செகண்டுக்கும் குறைவான நேரம் தான் மேட்சோட கிளாக்ல இருக்கு. உள்ள வந்து ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணா கூட அஸ்லாம் இனாம்தார்ட்ட அதிகமான பாயிண்ட் நீங்க கொடுக்காம இருக்கணும், போனஸ் எடுக்க முடியாது. டாக்கிள் அப்படின்ற பேர்ல ஒன்னா ரெண்டா எத்தனைங்க? ஒண்ணுதாங்க.
ஓ, ஒரு பாயிண்ட் தான், ஒரு பாயிண்ட் தான். அடுத்தது பட்டாவுக்கு டூ ஆர் டை ரைட். அதாவது Two or die right.
Number 2 out.
இப்ப பட்டாவுக்கு பாயிண்ட் எடுத்தே ஆகணுங்க. இப்ப பிரஷர் பட்டாவுக்கு மேல.
Do and I raid.
பாக் லைன் மேல ஏறி நின்னு டிஃபென்ஸுக்கு தயாரா இருக்காங்க. இங்க ஒரு பாயிண்ட் இழந்தாங்கன்னா டைல முடியும். ஒரு பாயிண்ட் எடுத்தே ஆகணும்ன்ற கட்டாயம் பட்டாவுக்கு மஞ்சித் வந்திருக்கார். 5 வாட்டி இந்த மேட்ச்ல அவுட் ஆன ஒரு பிளேயர்.
நம்பிக்கை இருக்கு எனக்கு விஷ்ணு, இந்த இடத்துல மஞ்சித்துக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும் அப்படின்னு. இல்லாட்டி நம்ம சொன்ன மாதிரி டை ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல இருக்கு. 32-31 போனஸ் எடுத்திருக்கார். போனஸ் போட்டான்றதை அவர் நம்புறாரு. நீ ரிவ்யூ எடுன்றாங்க, ஏன்னா இங்க ரிவ்யூ இருக்கு.
Raider out. 1 point Puneri Paltan.
Patna Pirates challenge, bonus point. Our decision, no bonus. Please review.
அதாவது நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது முதல் இம்பாக்ட் இருக்கு. கருப்பு லைன் தாண்டி அவரோட கால் ஒண்ணு போயிருக்கு, இன்னொரு கால் காத்துலயும் இருக்கு. போனஸ் இருக்கு. ரிவ்யூ சக்சஸ்ஃபுல் மேட்ச் பட்டாவுக்கு.
ஷாட்லு கை வச்ச மாதிரி தெரியுதுங்க, அதான் திரும்ப திரும்ப டிவி எம்பிரும் பாக்குறாரு அத.
Review unsuccessful, no bonus.
அஜோ
Captain, no more reviews. Your review is over.
அதுக்கு இதுக்கு மேல இருந்தா என்ன, இல்லன்னா என்ன?
1 point Puneri Paltan.
ஏங்க இந்த கடைசி ரைட்ல வந்து ரிவ்யூ கேட்டா பட்னாவுக்கு மீன் புனேரி பல்டனுக்கு எதிராக ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதுங்க நம்மளுக்கு.
Match over.
Tie ஆயிடுச்சு மேட்ச், சொன்ன மாதிரி எதிர்பார்க்கல, ஆனால் இருக்குமான்னு கேட்டோம் நடந்துருச்சு. 32-32ன்னு.